பெங்களூர்லேருந்து வந்த தம்பிக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இடுப்பெலும்பு உடஞ்சி போச்சு, pelvic ball fracture ஆகி போச்சுங்க மக்களே. ஆமாம் மக்களே, இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட்டில் தம்பிக்கு இது மாதிரி ஆயிடுச்சு. அவங்க ஊர்லேயே நிறைய பக்கம் கட்டு போட்டிருக்காங்க, அது வந்து அவருக்கு ரெடி ஆகலை. அதுக்கப்புறம் நம்மளோட பதிவை பார்த்ததுக்கப்புறம் நம்ம வைத்தியசாலைக்கு வந்துட்டாங்க. நாம் அதை செக் பண்ணி பார்த்துட்டு மொதல் கட்டு போட்டுட்டோம், கரெக்டாக எடுத்து பொருத்தி. ரெண்டாவது கட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு வலி கொஞ்சம் கம்மியாக ஆயிட்டிருக்கு, படிப்படியாக கம்மியாகுதுன்னு சொல்லியிருந்தாரு. மூணாவது கட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கட்டை போட்டு நடக்கவே வச்சிட்டோம், வாக்கரை பிடிச்சிட்டு. ஆமாங்க மக்களே, கூடிய விரைவில் இவர் வந்து வாக்கர் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சாரு சில நாளில். ஆமாங்க மக்களே, நம்மளோட எலும்புமுறிவு வைத்தியசாலையில் பார்த்துட்டீங்கன்னா எப்பேற்பட்ட முறிவு வந்தாலும் சரி மூணு கட்டில் நம்ம மிக விரைவில் குணப்படுத்திடலாங்க மக்களே. ஆமாம், நம்மளோட வைத்தியசாலை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் டு சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் இருக்கிற காசிபாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் நம்மளோட வைத்தியசாலை லொக்கேட்டாக இருக்குது மக்களே. மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மக்களே. நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக எலும்புடைஞ்சிருக்கிற மக்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். சமீபத்தில் எலும்புடைஞ்சிருக்கிற மக்களுக்கும் இது நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக இது ஒரு உதவியாக இருக்கும் மக்களே. அப்புறங்க நான் மீண்டும் இன்னொரு பதிவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்ங்க.